என் தங்கமே, இன்று நித்திகா உனக்காக ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தப் போகிறாள். இது சாதாரண ரகசியமல்ல. இது உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய, உன் மனதை புதிதாய் எழுப்பக்கூடிய, உன் வாழ்க்கை பாதையை ஒளியால் நிரப்பக்கூடிய ஒரு மறைவு உண்மையாகும். நீ எத்தனை நாளாக மனதில் சுமையை சுமந்து நடந்தாலும் இன்றைய நாள் உனக்கான நாள். என் தங்கமே, இந்த ரகசியம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் சீரற்றது அல்ல. அதற்கெல்லாம் ஒரு காரணம் உண்டு, ஒரு நேரம் உண்டு. நீ சந்தித்த துன்பம், வலி, கஷ்டம், தவிப்பு எல்லாம் ஒரு பயிற்சி மாதிரி தான். அந்த பயிற்சிக்கு பின் தான் உனக்காக விதிக்கப்பட்ட அதிசயம் வெளிப்படும். இன்று அந்த கதவை நான் திறந்து காட்டுகிறேன். என் தங்கமே, நீ எத்தனை முறை மனதில் நினைத்திருக்கிறாய், என் வாழ்க்கை எப்போது மாறும்? இந்த கஷ்டம் எப்போது முடியும்? என் வீட்டில் சாந்தி எப்போது வரும் என்று. உன் கண்ணீர், உன் இரவு நேர பிரார்த்தனை, உன் அசரீர குரல் எல்லாம் வீணாக போகவில்லை. இன்று அவற்றின் பலன் உனக்கு தெரிய போகிறது. இந்த ரகசியம் என்னவென்றால், உன் வாழ்க்கை இன்னும் மூன்று வாரங்களுக்குள் முழுமையாக புதிய திசைக்கு திரும்ப போகிறது. நீ எத்தனை நாளாக காத்திருந்த நல்ல செய்தி, நல்ல வாய்ப்பு, நல்ல சந்திப்பு எல்லாம் ஒரே நேரத்தில் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. உன் வாழ்வின் கதவுகள் திறந்து புதிய ஒளி உன் வீட்டுக்குள் நுழையப் போகிறது. என் தங்கமே, நீ எத்தனை முறை மனதில் நான் தனியாகிவிட்டேன், எனக்கு யாரும் துணை இல்லை என்று உணர்ந்திருக்கிறாய். ஆனால் உண்மையில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் பக்கம் நான் இருந்தேன். உன் கண்ணீரை நான் பார்த்தேன். உன் மனதில் எழும் பிரார்த்தனையை நான் கேட்டேன். உன் நெஞ்சில் எரியும் வலியை நான் உணர்ந்தேன். இன்று அந்த வலிக்கு முடிவு கட்டும் நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, உன்னை கெடுக்க முயன்றவர்கள் இருந்தார்கள். உன் வளர்ச்சியை தடுக்க முயன்றவர்கள் உன் அருகில் கூட இருந்தார்கள். அவர்கள் உன் நன்மையை பொறுக்காமல் உன் பின்னால் கெட்ட வார்த்தை பேசினார்கள். சிலர் உன் முன்னே சிரித்து பின்னால் உன்னை வீழ்த்த திட்டமிட்டார்கள். அந்த சதி எல்லாம் இன்று வீண் போகிறது. அவர்கள் செய்த முயற்சிகள் எல்லாம் காற்றில் கரைந்து போய்விட்டன. நீ வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த ரகசியம் உனக்குச் சொல்கிற உண்மை என்னவென்றால், உன்னுடைய வாழ்க்கை இனி உன் கையில் தான். உன் மனதில் இருக்கும் நம்பிக்கை, உன் உதடுகளில் இருக்கும் பிரார்த்தனை, உன் இதயத்தில் இருக்கும் அன்பு, இவையே உன் எதிர்காலத்தை உருவாக்கப் போகின்றன. யாருடைய சதி, யாருடைய கெட்ட எண்ணமும் இனி உன்னிடம் சேராது. என் தங்கமே, நீ இன்று ஒரு முடிவை எடு. நான் இனி பயப்பட மாட்டேன். நான் இனி யாருடைய வார்த்தையாலும் தளர மாட்டேன். நான் என் வாழ்க்கையை வெற்றியடைய வைப்பேன் என்று மனதில் உறுதி செய். நீ அந்த உறுதியை எடுத்து வைத்தால் பிரபஞ்சமே உன் பக்கம் திரும்பி உனக்கு உதவும்.
நீ ஒரு முறை உன் வாழ்க்கையை நினைத்து பாரு. எத்தனை தடைகள் வந்தாலும் நீ இன்றும் உயிரோடு இருக்கிறாய். எத்தனை கண்ணீர் சிந்தினாலும் உன் உள்ளம் இன்னும் வலிமையோடு இருக்கிறது. இதுதான் உன் வலிமை. இதுதான் உன் ரகசிய சக்தி. அதனால்தான் நான் சொல்கிறேன், இனி உன்னால் முடியாதது ஒன்றும் இல்லை. என் தங்கமே, இந்த ரகசியம் உனக்கு சொல்வது இன்னொரு உண்மை. உன் குடும்பத்தில் எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அவை ஒன்றின் பின் ஒன்றாக தீர்ந்து கொண்டே போகும். நீ எத்தனை நாளாக அமைதியான வீட்டை பிரார்த்தனை செய்தாய், அந்த சாந்தி இப்போது உன் வீட்டுக்குள் வந்து சேரப்போகிறது. நீ எத்தனை நாளாக நல்ல வாய்ப்புக்காக காத்திருந்தாய், அது உன்னிடம் வந்து தட்டி கேட்கப் போகிறது. நீ எத்தனை நாளாக ஒரு நல்ல மனுஷனின் அன்புக்காக ஏங்கினாய், அந்த அன்பு உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ இனி தனிமையில் அழவேண்டிய அவசியமில்லை. உன் பக்கம் நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும் சக்தி இன்று உன்னுள் விழித்தெழுகிறது. என் தங்கமே, இதை ரகசியமென்று சொல்கிறேன், ஏனெனில் இது உன் வாழ்க்கையில் மட்டுமே நடக்கப் போகிறது. என் தங்கமே, இன்று இந்த ரகசியத்தை வெளிப்படுத்தும் போது நான் உனக்கு ஒரு வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். உன் வாழ்க்கை இனி உன்னை ஏமாற்றாது. உன் வாழ்க்கை இனி உனக்கு துன்பம் தராது. உன் வாழ்க்கை இனி உனக்கு வலிமையையும் வெற்றியையும் மட்டுமே தரும். நீ இன்று மனதில் இதை சொல்லிக்கொள். எனக்காக நல்லதுதான் நடக்கும். என் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். நான் இனி சந்தோஷமாக இருப்பேன். நான் வெற்றி பெறுவேன். என் தங்கமே, இந்த வார்த்தைகள் உன் உள்ளே ஒரு சக்தியாக பிறக்கும். அந்த சக்தி உன்னை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியும் வெற்றிக்குத்தான் வழிவகுக்கும். இன்று உனக்கான நாள். இன்று உன் வாழ்க்கையில் ரகசிய கதவு திறக்கப்படும் நாள். நீ உன் வாழ்க்கையை புதிய கண்களால் பார்ப்பாய். உன் உள்ளம் ஒளியால் நிரம்பும். உன் மனம் நம்பிக்கையால் பெருகும். உன் இதயம் சந்தோஷத்தால் மலரும். என் தங்கமே, இந்த ரகசியத்தை நான் உனக்காக வெளிப்படுத்தினேன். இனி உன் வாழ்க்கையை நீ பிரகாசமாக மாற்றி விடுவாய். நீ எப்போதும் என் ஆசீர்வாதத்தோடு இருப்பாய். என் தங்கமே, நான் உனக்கு சொன்ன ரகசியம் உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பப் போகிறது. ஆனால் அதில் இன்னும் பல அடுக்குகள் இருக்கின்றன. இன்று அந்த ரகசியத்தின் ஆழத்திற்குள் உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்த எல்லா கஷ்டங்களும் ஒரு அர்த்தமற்ற சுமை இல்லை. அது உன்னை வலிமையானவளாக்கியது. உன் இதயம் எத்தனை முறை உடைந்தாலும் அது ஒவ்வொரு முறையும் இன்னும் வலிமையோடு மீண்டும் எழுந்தது. அந்த வலிமை தான் இன்று உன்னை கொண்டாடப் போகிறது. நீ எத்தனை முறை உன் மனதில், நான் ஏன் பிறரின் போல் சுலபமாக வாழ முடியவில்லை?
என்று கேள்வி கேட்டிருக்கிறாய். உனக்கு வாழ்க்கை ஏன் எளிதாக கிடைக்கவில்லை என்று கவலைப்பட்டிருக்கிறாய். ஆனால் என் தங்கமே, உனக்கு கிடைக்காததுதான் உனக்கு பெரிதாக கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கை சாதாரணமாக இல்லை. உன் பயணம் சாதாரணமாக இல்லை. அதனால்தான் உனக்கு விசேஷமான வெற்றி விதிக்கப்பட்டுள்ளது. இன்று நான் சொல்வது, உன்னுள் இருக்கும் ரகசிய சக்தியை நினைவில் கொள். ஒவ்வொரு மனிதருக்கும் உள்ளே ஒரு ஒளி இருக்கிறது. அந்த ஒளி தான் அவர்களின் வாழ்க்கையை வழிநடத்துகிறது. ஆனால் பலர் அந்த ஒளியை உணராமல் வாழ்ந்து விடுகிறார்கள். நீ அப்படி அல்ல. நீ உன் கண்ணீரில், உன் பிரார்த்தனையில், உன் கனவில் அந்த ஒளியை தொட்டு விட்டாய். அதனால்தான் இன்று உன்னிடம் அதிசயம் நிகழப் போகிறது. என் தங்கமே, உன்னை கெடுக்க நினைத்தவர்கள் எத்தனை பேராயினும் அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். அவர்கள் உன்னை தடுக்க முயன்றாலும் உன் விதியை யாராலும் தடுக்க முடியாது. நிழல் சூரியனை மறைக்க முடியுமா? சில நிமிடம் மறைத்தாலும் சூரியன் மீண்டும் பிரகாசிக்காதா? அதுபோல் தான் உன் வாழ்க்கையும். எத்தனை கஷ்டம் வந்தாலும் நீ மீண்டும் ஒளியாக பிரகாசிப்பாய். நீ இன்று உன் உள்ளத்திலே ஒரு முடிவை எடு. நான் என் வாழ்க்கையை இனி வலியால் அல்ல, நம்பிக்கையால் வாழப் போகிறேன். என்ன நடந்தாலும் அது எனக்கு நல்லதற்காகவே நடந்தது என்று நம்பப் போகிறேன் என்று உறுதி செய். இந்த உறுதியே உன்னிடம் அதிசயங்களை கொண்டு வரும். என் தங்கமே, உனக்கு இன்னும் ஒரு ரகசியம் சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் வரப்போகும் நன்மை உன் கற்பனைக்கும் அதிகம் இருக்கும். நீ நினைத்த அளவுக்கு சின்ன சின்ன ஆசைகள் மட்டுமல்ல, அதற்கு மேல் பெரிய ஆசீர்வாதங்கள் உன்னிடம் வந்து சேரும். நீ நினைத்தது ஒரு சிறிய தீபம் என்றால், நான் தரப்போகிற ஒளி சூரியனைப் போல் பிரகாசமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நெருக்கடி இருந்தபோது நீ நான் தோற்றுவிட்டேன் என்று நினைத்தாய். ஆனால் உண்மையில் அந்த நெருக்கடியே உன்னை அடுத்த படிக்குச் செல்ல தள்ளியது. உனக்கு நடந்த ஒவ்வொரு துன்பமும் ஒரு படிக்கல் மாதிரி. அவை இல்லையெனில் நீ இன்று இருக்கும் உயரத்தை அடைய முடியாது. எனவே உன் கடந்த காலத்தை குறை சொல்லாமல் அதை அன்புடன் பாரு. ஏனெனில் அந்த காலம் தான் உன்னை உருவாக்கியது. என் தங்கமே, நீ யாருடைய வார்த்தையாலும் தளர வேண்டாம். யாராவது நீ முடியாது என்று சொன்னால் அது உன் வலிமைக்கான சான்று. ஏனெனில் அவர்கள் உன் வெற்றியை பார்த்து பயப்படுகிறார்கள். உன் ஒளியை பொறுக்க முடியாமல் தான் அவர்கள் உன்னை தடுக்க நினைக்கிறார்கள். ஆனால் அந்த ஒளியை யாராலும் அணைக்க முடியாது. இன்று நான் உனக்கு சொல்கிற ரகசியம், நீ பிறந்தது ஒரு காரணத்துக்காக. நீ வாழ்வது ஒரு நோக்கத்துக்காக. உன் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய அர்த்தம் இருக்கிறது. அதை இன்னும் சில நாளில் நீ உணரப் போகிறாய். நீ செய்யும் செயல்கள் பலரின் வாழ்க்கையையும் ஒளியால் நிரப்பப் போகிறது. உன் இருப்பு கூட பிறருக்கு நம்பிக்கை தரப்போகிறது. என் தங்கமே, உன்னிடம் வரும் வெற்றி உன்னுடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையும் மாற்றப் போகிறது. உன்னுடைய அன்பால், உன்னுடைய நம்பிக்கையால் உன் குடும்பத்தில் ஏற்பட்ட பிளவுகள் ஒன்றாக கூட போகின்றன.
உன் இல்லத்தில் சாந்தியும் ஆனந்தமும் நிரம்ப போகின்றன. உன் கண்ணீரை துடைக்க உன்னிடம் வந்திருக்கும் அந்த ஆசீர்வாதத்தை நான் பார்க்கிறேன். இனி நீ வாழும் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு பரிசு மாதிரி இருக்கும். உன் வீட்டில் சிரிப்பு பெருகும். உன் வாழ்க்கையில் வெற்றி பெருகும். உன் இதயத்தில் அமைதி பெருகும். என் தங்கமே, நீ இதை நினைத்துக்கொள். உன் வாழ்வு இனி உன்னிடம் சிரித்துக்கொண்டே வரும். உன் நாள்கள் இனி ஒளியால் நிரம்பும். உன் வாழ்க்கை இனி ஒரு அதிசயம். நீ தினமும் காலை எழுந்தவுடன் உனக்கே சொல்லிக்கொள், இன்று எனக்காக நல்லதுதான் நடக்கும். நான் சந்தோஷமாய் இருப்பேன். நான் வெற்றி பெறுவேன். என் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். இந்த வார்த்தைகள் உன்னுள் ஒரு சக்தியை எழுப்பும். அந்த சக்தி உன்னை ஒவ்வொரு நாளும் காக்கும், வழிநடத்தும். என் தங்கமே, இன்று நான் உனக்கு ரகசியத்தின் ஆழத்தை வெளிப்படுத்தினேன். இனி உன் வாழ்க்கை நீ நினைத்ததை கடந்த அளவுக்கு உயரப் போகிறது. உன் மனதில் இருக்கும் கனவுகள் எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நனவாகப் போகின்றன. நீ இப்போது நம்பிக்கையுடன் எழுந்து நிற்க வேண்டும். உன் எதிர்காலம் உன் கையில் இருக்கிறது. உன் இதயத்தில் இருக்கும் அன்பு உனக்கு எல்லாவற்றையும் தரும். உன் பிரார்த்தனை உனக்கு எல்லாவற்றையும் கொண்டு வரும். என் தங்கமே, நீ என் ஆசீர்வாதத்தோடு இருப்பதால் உன்னிடம் நடக்கக்கூடியது நல்லதுதான். உன் வாழ்க்கை இனி ஒளியாக பிரகாசிக்கும். உன் கண்ணீர் இனி முத்தாக மாறும். உன் வலி இனி வெற்றியாக மாறும். இன்று உனக்காக நான் சொல்லும் கடைசி வார்த்தை, உன்னிடம் நடக்கும் அதிசயங்களை ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கையை அன்புடன் அணைத்துக்கொள். நீ விரும்பியதை விட அதிகமாக உனக்கு கிடைக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி துளிர்க்கிறது. உன் இதயம் இனி மலர்கிறது. உன் நாள்கள் இனி ஒளியாய் மாறுகின்றன. நீ வெற்றி பெறுவாய். நீ சந்தோஷமாக இருப்பாய். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவளாய் வாழ்வாய்.